அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களின் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம். பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் AUT மற்றும் மதுரை காமராஜ் மனோன்மணியம் சுந்தரனார் அன்னை தோசா அழகப்பா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மூதா இணைந்து பல்வேறு போராட்டங்களை நடத்த தீர்மானித்துள்ளனர். அதன் தொடக்கமாக அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களின் நீண்ட நாள் நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுமாறு வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். இது தொடர்பாக அரசு அதிகாரிகளிடமும் அமைச்சர்களிடமும் பலமுறை மனுக்கள் அளித்தும் முறையிட்டும் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் நடத்தியும் அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதிருப்பதை கண்டித்து அரசு உதவி பெறும் கல்லூரி பேராசிரியர்கள் தங்களது வலுவான எதிர்ப்பை அமைதியான முறையிலும் ஜனநாயக அடிப்படையிலும் உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் வெளிப்படுத்தினர். அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பணியாற்றும் ஆயிரக்கணக்கான பேராசிரியர்களின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாப்பதற்காக உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்களையும் உயர்கல்வித்துறையையும் கேட்டுக்கொள்கின்றன.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், ஏ யூடி போராட்டம்,
ஏ யூடின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், எம்யூடியின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், டிசிடியின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஜேஎஸ் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஐ போராட்டம், போராட்டம் இது போராட்டம், டாக்டர் ஜியின் போராட்டம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 கல்லூரி கல்வி ஆணையரை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 நீதித்துறையை கண்டிக்கின்றோம், போராட்டம் கேட்டு நீதியை கேட்டு, நீதிக்கு வந்த போராட்டம், நீதி கேட்டு நீதியை கேட்டு, நீதிக்கு வந்த போராட்டம், அமுல்படுத்து, அமுல்படுத்து, ஜிஓ எண் ஐந்தை உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து.
போராட்டம் இது போராட்டம், எம்யூடி போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பிசிடி போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஜேஎஸ்சி போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஐப்பட்ட போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கல்லூரி கல்வியாளரை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நீதி கேட்டு நீதியை கேட்டு, நீதிக்கு வந்த போராட்டம், நீதி கேட்டு நிதியை கேட்டு, நீதிக்கு வந்த போராட்டம். அமல்படுத்து, அமல்படுத்து. ஜிஓ எண் ஐந்தை உடனடியாக அமல்படுத்து.